மக்களே, India's most prestigious agricultural trade fair தான் வந்து AGRI INTEX. எவ்ரி இயர் ஜூலையில் கோயம்புத்தூரில் இருக்கிற கொடிசியாலாம் நடக்குதுங்களா. இந்த வருஷம் நான் போயிருந்தேன், நிறைய ஷார்ட்ஸ் நான் போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு முடிவு கட்டலாம் தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். உங்கள் தோட்டம் இவ்வளோ பெருசாக இருக்குது, நீங்கள் தேன் பொட்டி வைங்கக்கா, தேன் பொட்டி வைங்கக்கா, ஏன் தேன் பொட்டி வைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. சரி தேன் பொட்டி தான் விசாரிக்கலான்னு போகும்போது பக்கத்தில் இருந்த ஒரு தம்பி, அண்ணா பூச்சியோடு தருவீங்களா, அண்ணா பூச்சியோடு தருவீங்களான்னு கேட்டிருந்தார். தம்பி பூச்சியா என்னப்பா கேட்குறீங்கன்னா, அக்கா ஃபஸ்ட் டைம் ஒரு பக்கம் நான் வந்து பூச்சியோடு எனக்கு கொடுத்தாங்கக்கா வாங்கினேன், அப்போ இருந்த வரைக்கும் பூச்சிகள் இருந்துச்சு, அது போனதுக்கப்புறம் பூச்சியே வரமாட்டேங்குதுக்கா அப்படின்னாரு. நான் ஆல்ரெடி உங்களோட ஷேர் பண்ண மாதிரி இந்த விஷயம் வந்து Organic காக நடக்கணும். தேன் பூச்சிகளை பொட்டி வச்சு பிடிக்கிறது எனக்கு பிடிக்கல, அதனால நானும் வாங்கலை. வெட்டி வேரில் விதவிதமாக பண்ணி வச்சுருந்தாங்க. வெட்டி வேர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வெட்டி எடுக்க முடியாதுங்க, ஜேசிபி வச்சு தான் வெட்டி எடுப்பாங்களாம். அந்த ஒர்க்மேன்ஷிப்புக்காக கண்டிப்பாக கொடுக்கலாம். விசிறி என்னென்னமோ அழகழகாக விதவிதமாக செஞ்சு வச்சுருந்தாங்க. நம்மகிட்டே வெட்டி வேர் இருக்கே, நம்மளும் இதெல்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு அங்கே இருக்கிறதெல்லாம் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு ஆடிப்பட்டத்துக்கு கொஞ்சம் விதைகள் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். Happy gardening.